நான் ஒரு ராசி இல்லா ராஜா, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லைன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? எல்லாரோட பிறந்த நட்சத்திரத்துலேயும் ஜாதகத்துலேயும் அதிர்ஷ்டங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. அதிர்ஷ்டம் உங்களை தேடி வர்றதுக்கான அதிர்ஷ்டலட்சுமி செட்டு. இந்த அதிர்ஷ்டலட்சுமி எந்திரத்தை வீட்டில் பிரதிஷ்டை பண்ணி பாருங்க, அதிர்ஷ்டம் எப்படி தேடி வருதுன்னு பாருங்க. காப்பர் அதிர்ஷ்டலட்சுமி எந்திரமும் பச்சை தாரா என்கின்ற அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கிற தாரா தேவியும் மினியேச்சரில் அம்பாளுக்கு மிக உகந்த அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் வைஜெயந்தி மாலை நூற்றி எட்டு மணிகள் கொண்டது. அதிர்ஷ்டத்தின் திறவுகோலான குபேர சாவி, வடநாட்டு பக்கம் இந்த சாவி ரொம்பவே ஃபேமஸ். பண தட்டுப்பாட்டை நீக்கும் அபூர்வமான ஆமை சோழி, பண பிரச்சனையை நீக்கி பண வரவை அதிகமாக்கும் குபேர லக்ஷ்மி ஐந்து, முருகனின் வாகனமான மயில்கண் கோமதி சக்கரம் ஒன்று, வாழ்க்கையை ராஜகோபுரம் போல உயர்த்தும் கோபுர சங்கு ஒன்று, பூஜைக்கும் தெய்வ விக்கிரகங்களுக்கும் அபிஷேகம் செய்ய ஒரிஜினல் அபிஷேக சங்கு ஒன்று, நவகிரகங்களுக்கு ஏதேனும் தோஷம் இருந்தால் போக்கும் நவமணிகளும் ஐம்பொன்னும் பொதித்த சிறிய பாக்ஸ் ஒன்று. என்னைக்காவது வீட்டில் பூஜைக்கு பூ வாங்கலைனாலும் பரவாயில்ல, மெட்டல் மலர்கள் மூன்று, லக்ஷ்மி கடாட்சத்தை அள்ளித்தரும் நகுநாரியல் என்ற குட்டி தேங்காய், லக்ஷ்மி வாசம் புரியும் பொருட்களான சோழிகள், சிறிய கோமதி சக்கரங்கள், நம் வீட்டை குன்றின் மேலிட்ட விளக்காக மிளர செய்யும் குன்றின் மணிகள் சிறிது, மகாலட்சுமிக்கு மிக பிடித்த கோமதி சக்கரம் பிறந்த இடமான மதர் ஆஃப் கோமதின்னு சொல்கிற குபேரனுக்கு மிக உயர்ந்த குபேர சங்கு ஒன்று, பெருமாளின் கையில் இருக்கும் சங்கு போலவே இருக்கும் சுதர்சன சங்கு ஒன்று, அபூர்வமான சங்கு இது. மகாலட்சுமிக்கும் குபேரனுக்கும் ரொம்ப பிடித்த குட்டி லக்ஷ்மி சங்கு நூற்றி எட்டு சங்கு கொடுத்துருக்கோம். இதில் நீங்கள் அர்ச்சனை செய்யும்போது அம்பாள் வாசம் செய்வாள் என்பது நிதர்சனம். இவனுக்கு என்னப்பா ஜாதகத்தில் சுக்கிர திசை அடிக்குதுன்னு சொல்றதுக்காகவே அசுரகுரு என்ற சுக்கிர மணி ஒன்று, இதை நீங்கள் டாலராகவும் போட்டுக்கலாம், பூஜையில் வைத்தும் வழிபடலாம். சுக்கிரனின் பார்வை நேரடியாக கிடைக்கும். மிக அபூர்வமான சஞ்சீவி மூலிகை ஒன்று ஆட் பண்ணியிருக்கோம், குபேர லக்ஷ்மி மூலிகைன்னு பேர். இந்த மூலிகையோட பவர் என்னன்னா, எத்தனை வருஷம் ஆனாலும் காஞ்சி சருகான புல்லு மேலே ஒரே ஒரு துளி தண்ணி பட்ட உடனே அதோட உயிர் துடிப்பை காமிக்க ஆரம்பிக்கும். காஞ்சி சருகான சஞ்சீவி புல் மேலே துளியோண்டு தண்ணி தொட்டுட்டு நான் இந்த அரிசியில் வைக்கிறேன் பாருங்க, அது எப்படி த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கு ரொட்டேஷன் ஆகுதுன்னு எப்படி சுற்றி வருது பாருங்க. காஞ்சி போன புல் இது தண்ணி பட்ட உடனே உயிர் துடிப்போட இருக்கும். இந்த மாதிரி அபூர்வமான மூலிகைகள் பூஜையிலையோ பணப்பொட்டிலையோ பீரோலையோ வைக்கிறது தங்கு தடையில்லாத பண வரவை நமக்கு கொடுக்கும் என்பது நம்பிக்கை. இந்த கிட்டில் காமிச்சிருக்க எல்லா பொருளுமே உங்களுக்கு ஒரு செட்டோடையே வந்துடும். இந்த செட்டு உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு லக்கின்னு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். இந்த அதிர்ஷ்ட லக்ஷ்மி செட்டில் இருக்க ஒவ்வொரு பொருளுமே கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயும் இருக்க வேண்டிய முக்கியமான பொருட்கள். நன்றி.